ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் JK பேசுகிறேன். இன்றைய காலை வணக்கம். என்னென்னா, பொங்கல் வந்துடுச்சு. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாட்களில் நீங்கள் பொங்கலுக்காக கடைகளில் அது இது என்று துணி எடுப்பவர்கள் எடுப்பீர்கள். மற்றபடி வீட்டுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண கடைக்கெல்லாம் போவீங்க. நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கடைக்கு போகும்போது கடையில் குழந்தைகள் முடிந்தால் வீட்டில் ஆள் இருந்தால் வீட்டில் விட்டுட்டு போயிடுங்க, கவனமாக விட்டு செல்லுங்கள். அதே போல் கடைக்கு போகும்போதும் நீங்களும் கவனமாக உங்கள் நகை, பணம் இது எல்லாத்தையும் கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் ATM கார்டுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்திங்கன்னா கவனமாக பர்ஸ்லையும் எங்கே வைப்பீங்களோ அதுக்குன்னு ஒரு சேஃப்டி சைடு இருக்கும், அதில் வச்சுருங்க. உடனே கையோட மறந்துடாதீங்க. அந்த மாதிரி நிறைய இடத்துல எங்கள் வீட்டில் இது நடந்திருக்கு. கார்டை மிஸ் பண்ணிவிடுவோம். அதை தவறுகள்லாம் நடக்காமல் பார்த்துங்க. கூட்டங்கள் நிறையா இருக்கும். மேக்ஸிமம் கூட்டங்கள் இருக்கிற இடத்துக்கு அவாய்ட் பண்ணுங்கள். முடியலை போயே தீரணுங்கிற மாதிரி கவனமாக இருங்க. மற்றபடி வந்து நல்லபடியாக சிறப்பாக பொங்கலை கொண்டாடுங்க. ஊருக்கு போகிறவங்கெல்லாம் ஊருக்கு போங்க. போகும்போது கவனம், முன்னாடியே ரிசர்வ் பண்ணியிருப்பீங்க. இப்படி பக்கத்தில் இருக்கிறவங்க கவனமாக போங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பஸ்ஸில் ஏறி போங்க. முன்னாடி போகிறவங்க போகட்டும், நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அடுத்த பஸ்ஸில் தள்ளி போகலாம். நம்ம தான் முன்னே போகணும், நம்ம தான் முன்னே போகணும்னு அந்த போட்டி பொறாமைகளை விட்டு ஒழியுங்கள். யார் முன்னாடி போகிறாங்களா, வயதானவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அவங்களை நீங்களே உதவிகள் செய்து அவர்களை வண்டியில் ஏற்றி விடுங்கள். இதில் ஒன்று ஒன்றுக்கும் வந்து கவர்மெண்ட் வந்து நிற்க மாட்டாங்க. மற்றவர்கள்லாம் வந்து இதுக்குன்னு ஒரு அமைப்புகள் வந்து நிற்காது. நம்ம தான் மக்கள் தான் கவர்மெண்ட் அமைப்புகள் எல்லாமே. நீங்கள் தான் மக்களுக்கு ஒருவருக்கொருவர் துணையாக இருக்க வேண்டும். அதை எப்பவும் மிஸ் பண்ணிடாதீங்க அந்த விஷயத்தை. நாடு நல்லா இருக்கணும்னா நாமும் அவர்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. இப்போ நான் சொல்கிறதுனால இல்லை, நம்மளுடைய ஒருத்தருடைய கடமையும் அது. அதனால் அதில் நீங்கள் கவனமாக எங்கு சென்றாலும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணங்களை கொண்டு வாருங்கள். ஆண் பெண் எல்லோருமே சொல்கிறேன், பஸ்ஸில் ஏறுபவர்களை ஏற்றி விடுங்கள். ஒரு சில வயதானவர்களுக்காக, குழந்தைகள் வயதானவர்கள்லாம் தடுமாறுவார்கள், அவர்களுக்கெல்லாம் உதவி புரியுங்கள். பஸ் ஸ்டாண்டில் இருப்பவர்கள் எல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும், கவனமாக போங்கள். இந்த பஸ் இல்லைன்னா அடுத்த பஸ்ஸுக்கு போகலாம். போட்டி வேண்டாம், பொறாமை. எங்கே போனாலும் போட்டி பொறாமைகளை விட்டு ஒழியுங்கள். மற்றபடி வந்து ஹாப்பியாக ஊரில் எல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மாட்டுப்பொங்கல், இந்த இதெல்லாம் எனக்கு தெரியாதெல்லாம் நல்லா ஹாப்பியாக கொண்டாடுங்கள். இங்கே மற்ற பிரச்சனைகளை எல்லாம் மறந்து விடுங்கள். சென்னையில் வாழும் மக்கள் மற்ற பிரச்சனைகளை, கிராமங்கள் இருக்கும் வசதி உள்ளவர்களுக்கு சொல்லுகிறேன், மற்ற பிரச்சனைகளை மறந்து விடுங்கள். ஏனென்றால் நீங்கள் இந்த வருடம் முழுவதும் இருக்கும் அந்த மன அழுத்தம் எல்லாம் இல்லையா, நீங்கள் இந்த 4 நாட்களில் அங்கே சென்று மனைவி, மக்கள், அம்மா, அப்பா, குழந்தைகள் அனைவருடனும் கோபமாக இல்லாமல் சந்தோஷமாக இருங்க. அதே போல் பெண்களும் அங்கே இருக்கும் அனைவரிடம், சொந்த பந்தங்களிடம் சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டாடுங்கள். இதெல்லாம் என்ன சினிமாவில் சொல்கிற மாதிரி அப்படிலாம் இல்லைங்க. நம்ம வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கிறது வந்து இருக்கு பாருங்கள், அது நம்மளுடைய உடம்புக்கு அவ்வளோ சந்தோஷம், மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதையெல்லாம் தவிர்த்து விடாதீர்கள். அதையெல்லாம் முடிந்த வரைக்கும் அந்த 2-3 நாட்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு மற்றபடி வாருங்கள். நம்ம எப்பவும் தான் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது இருக்கும் தான், அது இல்லைன்னா வாழ்க்கை இல்லை இல்லையா? பிரச்சனைகள் இருக்கணும், ஆனால் வடிகால் இது மாதிரி விஷயங்கள் தான் நமக்கு வடிகால். சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, ஒரு விசேஷங்கள் எல்லாரும் ஒன்று கூடி இருப்பது, இதெல்லாம் தான் நமக்கு சந்தோஷம். ஆகையால் இது எதையுமே இழந்து விடாதீர்கள். எங்கு சென்றாலும் போட்டி பொறாமைகளை விட்டு விடுங்கள். நாம் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருங்கள். காசு பணம் மட்டும் இல்லை, உடம்பளவில் ஒருத்தவங்களுக்கு உதவுறதும் நமக்கு நாம் அவர்களுக்கு செய்யும் ஹெல்ப் தான். அதையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எங்கு சென்றாலும் மக்கள் வந்து தமிழ்நாடு வந்து எல்லா ஊர்லேயுமே ஒரு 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 எப்படி சொல்கிறது, இது இப்போ தமிழ்நாடுன்னா அது ஒரு தனி சிறப்பு தான் அப்படின்னு பேசுகிற லெவலுக்கு தான் இப்போவும் இருக்கும். இப்போ கொஞ்சம் சமீப காலங்கள்லாம் கொஞ்சம் நாகரீகங்கிற பேரில் இதெல்லாம் கொஞ்சம் தவறி இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம காப்பாற்றுவோம், முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றுவோம். அது நம்ம கையில் தான் இருக்குது. சரியா? ஹாப்பியாக இருங்கள், ஹாப்பியாக சந்தோஷமாக கொண்டாடுங்கள். அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். மீண்டும் மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.